கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நான்கிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தின் முதல் பகுதி சொல்லுகிறது, ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கை தாய்களுமாய் இருப்பார்கள். என்னுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ராஜ மேன்மையை தேவனுடைய பிள்ளைகள் அடைவார்கள். அதற்கு உதாரணம் இருக்கிறது. எஸ்தர் ஆதரவற்ற சூழ்நிலையிலே வளர்த்து வரப்பட்டாள். ஒருவேளை அவருடைய தந்தையின் சகோதரன் வளர்த்திருக்கலாம், உறவுகள் வளர்த்திருக்கலாம். யார் வளர்த்திருந்தாலும் தந்தையும் தாயையும் போல ஆகவே ஆகாது. தந்தை தாய் இருப்பதை போல மற்றவர்கள் வளர்க்க முடியாது. ஒரு சிலர் வேண்டுமானால் அப்படி வளர்ப்பார்கள். தந்தை தாய்க்கு ஈடு இணை இல்லவே இல்லை. இங்கே வேதம் சொல்லுகிறது, அப்படி தந்தை தாய் இல்லாத சூழ்நிலையில் கூட ஆண்டவரை தாயாக, தந்தையாக, சகோதரனாக, நண்பனாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்களானால் உங்கள் வாழ்விலே ராஜ மேன்மை அடைவீர்கள். அதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கை தாய்களுமாய் இருப்பார்கள். நன்றாக கவனியுங்கள். எஸ்தர் யாரும் இல்லாத சூழ்நிலையில நல்ல ஜெபிக்கிறவளாய் உபவாசிக்கிறவளாய் இருந்ததினாலே ராஜ மேன்மையை அடைய முடிந்தது. தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆனால் ஜெபிக்கிறவனாய், பாடல் பாடுகிறவனாய், துதிக்கிறவனாய், இசைக்கருவிகளை மீட்டு தேவனை மகிமைப்படுத்துகிறவனாய் மாறின பின்னாடி சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக மாறினான். இன்றைக்கும் கூட அப்படித்தான். ஐயோ, எனக்கு யாரும் இல்லையே, நான் நிற்கதியாய் நிற்கிறேனே, எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று கலங்காதே.
சூழ்நிலைகள் ஒருவேளை எப்படி இருந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உனக்காகத்தான் இந்த வார்த்தையை வைக்கிறார். நீ ராஜ மேன்மை அடைவாய், ராஜ மேன்மை அடைவாய் மகனே. உன் சூழ்நிலைகள் மாறப்போகிறது. இப்பொழுது இருக்கிற உன் வெறுமை மாறப்போகிறது. இப்பொழுது இருக்கிற வறுமை மாறப்போகிறது. இப்பொழுது இருக்கிற எல்லா கண்ணீரும் துடைக்கப்பட போகிறது. நீயோ ராஜ மேன்மை அடைவாய். கண்களை மூடி ஜெபி ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் வெறுமையான சூழ்நிலையில, நிர்கதியான சூழ்நிலையில, தள்ளிவிடப்பட்ட சூழ்நிலையில, புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான செய்தி, நீ பயப்படாதே, இயேசுவிடத்தில் வா. இயேசுவின் வார்த்தைகளை உன்னிலே வைத்துக்கொள். நீ இயேசுவுக்குள்ளாக வாழ். உன் நிலைமை மாறுகிறது. உன் மீது தேவன் அன்பு செலுத்துகிறார். தேவனுடைய அன்பினாலே நீ ராஜ மேன்மை அடைவாய், ராஜ மேன்மை அடைவாய். இனி நீ தனிமையானவன் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் எல்லாரும் அவனவன் தன் தன் இடத்திற்கு போய் என்னை தனிமையாய் விட்டுவிடும் காலம் வரும். ஆனால் நான் தனிமையாய் ஒரு காலும் இருப்பதில்லை. என்னோடு பிதா இருப்பார். என் பிதா என்னை தனியே அனுமதிக்க மாட்டார், தனியே விடுவதில்லை. இன்றைக்கும் அதே வசனத்தை நினைவு கூர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் இனிமேல் தனியாய் இருப்பதில்லை, தனிமையாய் இருப்பதில்லை. ராஜமேன்மை அடைவீர்கள். உங்கள் வெறுமையும் வறுமையும் மாறப்போகிறது. உங்கள் நிலையில உயர்வு வரப்போகிறது. கர்த்தர் உங்கள் தலையை நிமிர்த்தப் போகிறார், உயர்த்தப் போகிறார். கேடகமாய் மகிமையாய் இருந்து உங்கள் வாழ்விலே செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். பாருங்கள், அது நடக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.